சென்னை OMR சாலையில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் மக்கள் பிரச்சினைகள் குறித்து அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு மேற்கொண்டபோது பொதுமக்கள் அடுக்கடுக்காக புகார்களை முன்வைத்தனர். சென்னை மெட்டுக்குப்பம் எழில்நகர் பகுதியில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது இந்த பகுதியில் சரியாக குடிநீர் வருவதில்லை, குடியிருப்பு கட்டிடங்களை சுற்றி கழிவுநீர் தேங்கி நிற்பதாகவும் அதிகமாக திருட்டு சம்பவங்கள் அரங்கேறி வருவதாகவும் இந்த பகுதியில் பெண் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு மிகவும் கடினமாக உள்ளது என அடுக்கடுக்கான புகார்களை முன்வைத்தனர். ஆய்வின் போது உடன் இருந்த கண்ணகி நகர் ஆய்வாளர் தயாள் மக்களிடையே பேசியபோது, நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ அனைத்து பாதுகாப்பு பணிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும், மேற்படி ஏதேனும் பிரச்சினை வந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அதேபோல் போலீஸ் உங்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு அளிக்கும், நீங்கள் தைரியமாக இருங்கள் என ஆய்வாளர் கூறினார். அதேபோல் அப்பகுதி மக்களின் முக்கிய பிரச்சினையாக கூறப்பட்ட குடிநீர் பிரச்சினை, கழிவுநீர் பிரச்சினை அனைத்தையும் ஒரு சில தினங்களுக்குள் சரி செய்து தருகிறேன் என சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் உறுதியளித்த நிலையில் துறை சார்ந்த அதிகாரிகளை விரைந்து மக்கள் கூறும் பணிகளை முடித்துவிட்டு தனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் கூறிச் சென்றனர். தொடர்ந்து பல்வேறு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு மேற்கொண்டு மக்களின் பிரச்சினைகளை உடனடியாக சரி செய்து கொடுக்க அதிகாரிகளிடம் கூறினார். இன்னும் ஒரு சில தினங்களில் உங்களுடைய பிரச்சினை தீரவில்லை என்றால் தனக்கு தகவல் தெரிவியுங்கள் என சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் கூறிச் சென்றார். உடன் 195வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஏகாம்பரம் உள்ளிட்ட நிர்வாகிகள் இருந்தனர்.